கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிற அந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேதவசனம் 1 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். மூப்பராகிய சங்கத்தார் உன்மேல் கைகளை வைத்தபோது தீர்க்க தரிசனத்தினால் உனக்கு அளிக்கப்பட்ட வரத்தை பற்றி அசதியாயிராதே. நீ தேறுகிறது யாவருக்கும் விளங்கும்படி இவைகளையே சிந்தித்துக் கொண்டு இவைகளிலே நிலைத்திரு. உதாரணத்திற்கு, ஒரு வயதான மூதாட்டிக்கு அவருடைய பிறந்த நாள் அன்று ஒருவர் களிமண்ணால் செய்யப்பட்ட ஒரு அழகான நீளமான பாட்டிலில் வாசனை திரவியம் பெர்ஃப்யூம் வைத்து கொடுத்திருந்தார். அவருடைய பேத்தி அதை திறக்கச் சொன்னபோது அவர்கள் மறுத்து விட்டார்கள். அப்பொழுது அந்த பேத்திக்கு வயது 10. நான் அதை பின்னாளில் உனக்கு தருகிறேன் என்று சொல்லி அதை பத்திரமாக பொதித்து வைத்தார்கள். பின்னர் அந்த பேத்தியின் 23வது வயதில் அதை அவளிடம் கொடுத்து, நீ எத்தனை நாள் இதை திறக்காமல் வைத்திருக்க போகிறாய் என்று பார்க்கிறேன் என்று சொல்லி கொடுத்தார்கள். அந்த பேத்தி சில வருடங்கள் கழித்து அதை திறந்து பார்த்தபோது அதில் ஒன்றுமே இல்லை. என்னவாயிற்று என்று பார்த்தபோது அந்த பாட்டிலின் கீழ் அது ஆவியாக போகாதவாறு காக்கும்படி வைக்கப்படும் பிளாஸ்டிக் கவர் இல்லாததால் களிமண்ணால் செய்யப்பட்ட அந்த பாட்டிலில் இருந்த திரவியம் ஆவியாக போயிருந்தது. என்ன ஒரு அநியாயம்! யாரும் உபயோகிக்காமல் சும்மா அதை வைத்திருந்து அநியாயமாய் அது வீணாக போயிற்று. அதை கொடுத்தவருக்கு அவர்கள் அதை உபயோகிக்காமல் போனார்கள் என்று தெரிந்திருந்தால் அவருக்கு எத்தனை மாற்றம். நம் தேவனும் இந்த மண்பாண்டமான சரீரத்தில் பொக்கிஷமாக ஆவியானவரையும் அவருடைய கிருபை வரங்களையும் தாலந்துகளையும் வைத்திருக்கிறார். கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவருக்கும் நிச்சயமாக கிருபை வரங்கள் உண்டு. அதை அறியாதபடி வாழ்கிற மக்கள் அநேகர். சிலருக்கு அதை உபயோகப்படுத்த வெட்கம், சிலருக்கு சுயநலம், சிலருக்கு சோம்பேறித்தனம். மத்தேயு 25ஆம் அதிகாரத்தில் 14 முதல் 30 வரை உள்ள வசனங்களில் இயேசு கிறிஸ்து ஒரு உவமையை கூறி, அதன்படி ஒரு மனிதன் தன் ஊழியக்காரை அழைத்து அவரவருடைய திறமைக்கு தக்கதாக அவரவருக்கு தாலந்துகளை கொடுத்துவிட்டு தூர தேசத்திற்கு பிரயாணப்பட்டு போனதையும், திரும்பி வந்து கணக்கு கேட்கும் போது 2 பேர் அவர்களிடத்தில் ஒப்புவிக்கப்பட்ட தாலந்துகளை வைத்து அதிகமாய் சம்பாதித்ததையும், அதனால் அந்த எஜமான் அவர்களை பாராட்டி, நல்லது, உத்தமமும் உண்மையுள்ள ஊழியக்காரனே, கொஞ்சத்துல உண்மையா இருந்தாய், அநேகத்தின் மேல் உன்னை அதிகாரியாக வைப்பேன், உன் எஜமானுடைய சந்தோஷத்திற்குள் பிரவேசி என்று அவர்களை ஆசீர்வாதத்தையும் குறித்து நாம் வாசிக்கிறோம். ஆனால் ஒரு தாலந்து பெற்றவனோ, ஆண்டவனே, நீர் விதைக்காத இடத்தில் அறுக்கிறவரும் தெளிக்காத இடத்தில் சேர்க்கிறவருமான கடினமுள்ள மனுஷன் என்று அறிவேன். ஆகையால் நான் பயந்து போய் உமது தாலந்தை நிலத்தில் புதைத்து வைத்தேன், இதோ உம்முடையதை வாங்கிக் கொள்ளும் என்றான். அவருடைய எஜமான் பிரதியுத்தரமாக, பொல்லாதவனும் சோம்பலுமான ஊழியக்காரனே, நான் விதைக்காத இடத்தில் அறுக்கிறவன் என்றும் தெளிக்காத இடத்தில் சேர்க்கிறவன் என்று அறிந்திருந்தாயே. அப்படியானால் நீ என் பணத்தை காசுக்காரர் வசத்தில் போட்டு வைக்க வேண்டியதா இருந்தது. அப்பொழுது நான் வந்து என்னுடையதை வட்டியோடு வாங்கிக் கொள்வேனே என்று சொல்லி அவனிடத்தில் இருந்த தாலந்தை எடுத்து 10 தாலந்துள்ளவனுக்கு கொடுங்கள். உள்ளவன் எவனோ அவனுக்கு கொடுக்கப்படும், பரிபூர்ணமும் அடைவான். இல்லாதவனிடத்திலிருந்து உள்ளதும் எடுத்துக்கொள்ளப்படும். பிரயோஜனமற்ற ஊழியக்காரனாகிய இவனை புறம்பே இருளில் தள்ளி போடுங்கள், அங்கே அழுகையும் பற்கடிப்பும் உண்டாயிருக்கும் என்றான். இதை 24 முதல் 30 வசனங்கள் வரை நம்ம வாசிக்கலாம். தாலந்துகளை நமக்கு கொடுத்திருக்கிற கர்த்தர் நிச்சயமாக நம்மிடத்தில் ஒரு நாள் கணக்கு கேட்பார். அப்பொழுது நாம் 5 தாலந்து பெற்றவனை போலவா அல்லது 2 தாலந்து பெற்றவனை போல சந்தோஷமாக அவரிடத்தில் கணக்கு ஒப்புவிப்போமா? அல்லது ஒரு தாலந்து பெற்றவனை போல அவரிடத்தில் அவரை பற்றிய குறைகளை சொல்லி வெட்கப்பட்டு நிற்போமா? இந்த நாட்களில் கடைசி நாட்களாய் இருப்பதால் தேவன் நமக்கு கொடுத்த தாலந்துகளை அவருக்கென்று உபயோகிப்போம். இதோ சீக்கிரமாய் வருகிறேன், அவனவனுடைய கிரியைகளின்படி அவனவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோட கூட வருகிறது. வெளிப்படுத்தல் சுவிசேஷம் 22ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்துல நாம் பார்க்கிறோம். இயேசு சீக்கிரமாய் வரப்போகிறார். நம்முடைய கிரியைகளுக்கு தக்கதாக அவர் நிச்சயம் பலன் அளிப்பார். நாம் நம்மை அவரிடத்துல அர்ப்பணிப்போமா? கண்களை மூடி நாம் செபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசித்து வழி நடத்தும் நல்ல தகப்பனே, நீர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் கொடுத்திருக்கிற நல்ல தாலந்துகளுக்காக உம்மை துதிக்கிறோம். இந்த தாலந்துகளை இனம் கண்டு கொண்டு நாங்கள் அவற்றை உமக்காக உபயோகிக்க கிருபை செய்யும். நீர் கொடுத்த தாலந்துகளுக்கு கணக்கு கேட்க சீக்கிரம் நீர் வரப்போகிறபடியால் நாங்கள் பெற்றுக்கொண்ட தாலந்துகளை கொண்டு உம்முடைய ராஜ்யத்துக்கென்று ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்த எங்களுக்கு ஏற்ற ஞானத்தை தாரும். பெற்றுக்கொண்ட தாலந்துகளை வெட்கத்தின் நிமித்தமோ சோம்பேறித்தனத்தினாலோ உபயோகிக்காமல் போய் கடைசி நாளில் வெட்கப்பட்டு போகாதபடி காத்துக்கொள்ளும். எங்கள் ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவரே உமைக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆதரித்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.